ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, உன் குடும்பத்தில் இப்போதெல்லாம் அளவுக்கு அதிகமான சண்டைகள் வருகிறது. அதற்கு காரணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். உனக்கு எதிராக உள்ள உறவு உன்னை காயப்படுத்தினால் கூட அது உன்னுடைய உறவுதானே. அதனை நீ புரிந்து கொண்டால், சற்று பொறுமையாகவும் அமைதியாகவும் இருந்துவிட்டால் அந்த நொடி உன் குடும்பத்தில் பிரச்சனையே இல்லாமல் போய்விடும். ஆனால் நீயோ பொறுமையாக இல்லாமல் கத்தி கத்தி பேசினாலும் சரி, கோபப்பட்டாலும் சரி, உன் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் அதிகமாக இருக்குமே தவிர குறைவதற்கு ஒரு வழியும் இருக்காது. இதுவரை உன் குடும்பத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன் குடும்பத்தில் உள்ள உறவுகளின் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருந்தும் உன் குடும்பத்தில் உள்ள உறவுகளை உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்றால், இந்த குடும்பத்தின் மீது இத்தனை நாள் நீ வைத்த பாசம் போலியா என்று ஒரு நிமிடம் சந்தேகத்திற்கு உன்னை தள்ளிவிடும். ஆம் தங்கமே, உண்மையாக ஒரு உறவை நேசித்து விட்டால் அந்த உறவு என்ன செய்தாலும் நீ அமைதியாக அதனை கடந்து செல்வாய். உனக்கு அவர்களின் மீது அன்பு இல்லை என்றால் மட்டும்தான் உனக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வரும். கோபம் வரும் பொழுது என்ன வார்த்தை பேசுகிறோம் என்று அறியாமல் நீ அவர்களை காயப்படுத்துகிறாய். உன்னை நம்பிதான் உன் குடும்பத்தில் உள்ள உறவுகள் இருக்கிறது. அதற்காக அவர்களின் ஆழ் மனதை காயப்படும்படி நீ பேசிட்டால் அவர்களால் அதனை தாங்கிக் கொள்ள முடியுமா என்று ஒரு நொடி யோசித்துப்பார். பேசிவிட்டால் அந்த வார்த்தையை அழித்துவிட முடியாது. ஆனால் பேசுவதற்கு முன்பு அந்த வார்த்தை சரியானதா தவறானதா என்று நீ யோசித்தால் உன் மனதிலேயே அந்த வார்த்தையை உன்னால் அழித்துவிட முடியும். இந்த நொடி உன் குடும்பத்தில் வரும் பிரச்சனையை உன்னால் தடுக்க முடியும். அதனால் இனிமேல் உன் குடும்பத்தில் அதிகமாக பிரச்சனை வருகிறது என்றால் அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன என்பதை நீ ஆராய வேண்டும். ஒரு நாள் பிரச்சனை முடிந்துவிட்டால் அன்று என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன, அந்த பிரச்சனையின் போது நீ என்னவெல்லாம் பேசினாய், இப்படி பேசாமல் இருந்தால் அந்த பிரச்சனை பெரிதாக போகாமல் இருந்திருக்கலாமே என்று உன் மனதிடம் ஒரு கேள்வியை நீ கேள். அந்த கேள்வியே உன் பிரச்சனைக்கான பதிலை சொல்லும்.
அமைதியாக இருப்பது மனிதனுக்கு கடினம்தான். ஆனால் அந்த அமைதியை உன் வாழ்க்கையில் நீ பின்பற்றி விட்டால் உன் வாழ்க்கையில் உன்னால் எதை வேண்டுமானாலும் சுலபமாக வெல்ல முடியும். சூறாவளி என்ற ஒரு காற்று உன் வாழ்க்கையில் வீசக்கூடாது என்றால் அமைதியாக நீ இருந்துதான் ஆக வேண்டும். அமைதியாக எல்லாத்தையும் கடந்து செல்ல நீ பழகிக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதுவரை உன் குடும்பத்தில் உள்ள உறவுகளுக்காக எதை எதையோ நீ இழந்து விட்டாய். அன்றெல்லாம் நீ மௌனமாகத்தான் இருந்தாய். இன்று அவர்களின் மீது நீ கோபப்படுவதற்கு காரணம் உனக்கு அதிகமான வேலைகள் இருக்கிறது, அதிகமான மனக்குழப்பம் இருக்கின்றது, அதிகமான போராட்டத்தை நீ சந்தித்து கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் நீ அதிகமாக கோபப்பட்டு கொண்டிருக்கின்றாய். புரிகிறது, உன்னுடைய சூழ்நிலைகள் எல்லாம் உன் அம்மா எனக்கு புரியும். ஆனால் அதற்காக நீ கோபப்பட்டு விட்டால் இழப்பு யாருக்கு என்று ஒரு நிமிடம் யோசித்துப்பார். உன்னுடைய உறவின் மனமும் காயப்படும், உன்னுடைய மனமும் ஐயோ இப்படி பேசிவிட்டோமே என்று காயப்படும். இன்னொரு விஷயம் என்னவென்றால் உன் உடல் வலிமையும் குறையும். ஏனென்றால் கோபப்படும் பொழுதெல்லாம் நீ பலவீனம் அடைவாய். பலவீனம் அடையும் பொழுதெல்லாம் உன் உடல் நலம் குறையும். ஏனென்று உனக்கு புரியாது. அதனால்தான் சொல்கிறேன், உன் அம்மா நீ எப்போதுமே மௌனமாக இருக்க வேண்டும், அமைதியை கடைபிடிக்க வேண்டும் என்று. கோபம் வரும் பொழுதெல்லாம் நான் சொன்ன இந்த வார்த்தைகளை உன் மனதில் கொண்டு வா. அப்பொழுது உன்னுடைய உடலும் உன்னுடைய மனமும் நிம்மதியாக இருக்கும். என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே குழப்பம் இல்லாமல் தெளிவான முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அமைதியாக இருப்பதுதான் சிறந்தது. அமைதி என்பதுதான் உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும், உயர்வான ஒரு நிலையை உன்னை அடையச் செய்யும். என் பிள்ளை, நீ இதற்கு முன்பு எப்படி ஆனந்தமாக வாழ்ந்தாயோ அதே வழியில் இனிமேலும் ஆனந்தமாக வாழ்வதற்கு முயற்சியை நீ செய்ய வேண்டும். நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும் என் பிள்ளையே.